வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வெற்றிலை ஏற்றுமதி பாதிப்பு, இலங்கை வெற்றிலை ஏற்றுமதியாளர்கள். உலங்கு வானூர்தி விபத்து, கள ஆய்வை மேற்கொண்ட விசாரணை குழு. இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் முப்பத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு. காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க அமெரிக்கா புதிய திட்டம். இனி விரிவான செய்திகள். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான பதட்டமான சூழ்நிலை காரணமாக வெற்றிலை ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெற்றிலை ஏற்றுமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளமையால் கராச்சிக்கான வெற்றிலை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக குளியாப்பேட்டிய எப்பலதெனிய வெற்றிலை விவசாய நல சங்கத்தின் தலைவர் சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து பாகிஸ்தானுக்கு அதிகளவான வெற்றிலை ஏற்றுமதி இடம்பெறுகிறது. வாரத்தில் இரு நாட்களுக்கு விவசாயிகளிடமிருந்து வர்த்தகர்கள் வெற்றிலையை கொள்வனவு செய்கின்றனர். எனினும் விமான சேவை நிறுத்தப்பட்டமையினால் வெற்றிலைகள் விமான நிலையத்தில் தேங்கியுள்ளதாகவும் எப்பலதனிய வெற்றிலை விவசாய நல சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார். வர்த்தகர்கள் வெற்றிலையை கொள்வனவு செய்யாமையினால் உள்நாட்டு சந்தைக்கு வரும் வெற்றிலையின் அளவு அதிகரிக்கும் எனவும் எதிர்காலத்தில் வெற்றிலையின் விலை குறைவடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானமைக்கான காரணத்தை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு சம்பவ இடத்தில் கள ஆய்வை முன்னெடுத்துள்ளது. பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி நேற்று காலை மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்ததுடன் ஆறு பேர் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்த நிலையில் பொலனறுவை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ஆறு பேரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வைத்தியர்களின் ஆலோசனைப்படி அவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக விமானப்படை பேச்சாளர் குரூப் கேப்டன் ஏரந்த கிகனகே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களில் ஐந்து பேர் சிகிச்சைகளின் பின்னர் இன்று வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. குறித்த உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஆறுவரின் சடலங்களையும் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியா, பிரித்தானியா, சீனா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, பங்களாதேஷ் மற்றும் ரஷ்யாவிலிருந்து அதிகளவான பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமெரிக்கா புதிய திட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவிற்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்துள்ளமையினால் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிவுறுத்தல்களை மீறி தனியார் நிறுவனங்கள் மூலம் மனிதாபிமான உதவிகளை வழங்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காசா பகுதிக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்துள்ளமையினால் காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.